தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. தமிழ்நாட்டில் திருட்டு கொள்ளை சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? ஒரு சிலருக்கு ஒரு சில செய்திகள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் தொகுத்து வழங்குற மக்களே, அப்போ உங்களுக்கு நிதர்சனம் புரியும். அதுவும் இல்லாமல் இந்த நேரத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு கட்டுன்ற முனைப்பில் பல பேரும் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த அளவுக்குலாம் போகலைங்க. நான் அதையும் சொல்கிறேன், அவங்களும் உழைக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு, திருட்டுலாம். இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஒட்டு மொத்தமாக ஆறு சம்பவங்கள் இந்த கான்டென்ட்டில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் முதல் சம்பவம் பல வருஷம் நடந்துட்டு இருந்த ஒரு கேஸு, அதுக்கு இப்போ தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தீரன் படம் பார்த்துருப்பீங்களே, கார்த்தி நடிப்பில் உருவான படம். இந்த வடமாநில கொள்ளையர்கள்னு கிட்டத்தட்ட குற்றப்பரம்பரை மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த கேஸ்ல இப்போ வேர்டிக்ட் கொடுக்கப்பட்டிருக்குங்க. முக்கியமான விஷயம் இதுதான். சுதர்சனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக சுதர்சனோட மகன் இருக்கார்ல, அவங்கெல்லாம் இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறது அவங்கள தூக்கில் ஏற்றனவங்க, அவனுங்களை எப்படிங்க சும்மா விடலான்னு அந்தளவுக்கு குதிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபேமிலி அந்தளவுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கு காரணம் இருக்குங்க. இதை நான் ஃபுல்லாக சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. தீரன் படத்தை நீங்கள் பார்த்த மாதிரியே இருக்கும். ஏன்னா தீரன் படத்தில் ஒரு அரசியல்வாதியை கொலை பண்ண பிற்பாடு தான் அந்த படத்தில் கதை ரொம்ப வேகம் எடுத்து போகிற மாதிரி காட்டுவாங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே நடந்தது. இதை சொன்ன எத்தனை பேர் நம்புவீங்க? சொல்கிறேன். கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாக இருந்தவர் தான் சுதர்சனம். அந்த டைமில் ஜெயலலிதா அவர்கள் தனக்கான விசுவாசிகள் பட்டியல் ஒன்று வச்சிருப்பாங்களே, அதில் ரொம்ப முக்கிய இடத்துல இருந்தவர் அவர். அது மட்டும் இல்லை, அரசியல் அரங்கு சார்ந்த ஜெயலலிதா அவர்கள் அப்படி வியந்து பார்க்குற ஒருத்தரில் சுதர்சனம் அவர்களை சொல்லலாம். ரொம்ப மதிச்சாங்க அவரை. அப்பேற்பட்டவரை கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வாக்கில் இருக்கும், ஓகேவா? அந்த டைமில் கொள்ளைக்காரனுங்க வீடு புகுந்துட்டானுங்க. அவர் வீடு பார்த்தீங்கன்னா அந்த பெரியபாளையம் அருகில் ஒரு ஏரியா, அங்கே தான் வசிச்சுட்டு இருந்தார் குடும்பத்தோடு. வீடு புகுந்துட்டானுங்களா? வீடு புகுந்தவனுங்க தமிழில் பேசல, ஹிந்தி மாதிரி லாங்குவேஜில் மாற்றி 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 பேசியிருந்திருக்கானுங்க. அப்பயே அந்த குடும்பத்துக்கு டவுட் வந்துருச்சு, யார் இவனு திடீர்னு உள்ளே பூந்துட்டானுங்க அப்படின்ட்டு. ஒரு இடத்துல நாட்டு துப்பாக்கி எடுத்து சுதர்சனத்தை கொண்டானுங்க, சுட்டு கொண்டானுங்க. இது பார்த்தா அவங்க குடும்பத்தில் இருக்காங்களே அவங்கள சரமாரியாக அடித்து உதச்சிருக்கானுங்க. இதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இந்த விஷயம் நடந்துருச்சா? அதுவும் ஒரு சிட்டிங் எம்எல்ஏ அவர் சார்ந்த இந்த விஷயம் நடந்துருச்சா? அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த விஷயம் போகுது. அவங்க ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. அதுலேருந்தே புரிஞ்சிருக்கோம் அவர் மேலே இவங்க எவ்வளோ மரியாதை வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு. ஸ்பாட்டுக்கு வந்த அவங்க இந்த கொள்ளைக்காரனுங்க இருக்கானுங்களே, அதுவும் கொலை பண்ணிட்டு வர போயிருக்கானுங்க.
கொள்ளைக்காக கொலை பண்ற விஷயம் தமிழ்நாட்டில் பெருசாக அரங்கேறினதில்லை. இங்க இருக்க லோக்கல்ல இருக்கவங்களாம் இது போல பண்றதில்ல பெருசா. இது புது பேட்டர்னா இருக்கு அப்படின்ட்டு அப்போதைய ஐஜி ஜாங்கிட் இருக்கார்ல, இவர்கிட்ட கேட்கறாங்க. அப்ப அவர் சொன்னதே இல்லைங்க, விசாரிச்சோம், இது போல ஹிந்தியில பேசியிருக்கானுங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருப்பானுங்க அப்படின்ட்டு அவர் அந்த சந்தேகத்தை தெரிவிக்கவே சுட்டு பிடிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. சிஎம் அவர்களே ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்க, சுட்டு பிடிக்க உத்தரவுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ஜாங்கிட் தலைமையில சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை ஆரம்பிச்சாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஸ்டேட்டுக்குள்ளேயே தேடுறது வேற, ஆனா மற்ற மாநிலங்களுக்கு போய் நீங்க தேடணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய டாஸ்க் புரியுதா? தமிழ்நாடு போலீஸார்னு பெரிய மரியாதை இப்போ வரைக்கும் வச்சிருக்கோம் மக்கள்லாம். அதுக்கு அடித்தளமிட்ட பெரிய சம்பவமே இந்த சம்பவம்னு சொல்லலாம். ரொம்ப டைம்ல எடுத்துக்கலங்க, வித்தின் அ மந்த்துக்குள்ளேயே ஃபுல்லா எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க நம்ம போலீஸ். போறாங்க, ஒரு ஒரு ஸ்டேட்டா போறாங்க. தீரன் படம் பார்த்துருப்பீங்களே, பார்த்தோன்னு புரிஞ்சிருக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஹரியானாவை சேர்ந்த ஓம் பிரகாஷ், ஜெகதீஷ், ராகேஷ் இந்த மூணு பேர், ராஜஸ்தானை சேர்ந்த அசோக், ஜெயில்தார் இந்த ரெண்டு பேர். இந்த அஞ்சு பேரை தாண்டி பெண்கள் ஒரு மூணு பேருங்க. இவங்கெல்லாம் இல்லாம இன்னொருத்த வேற, ஒட்டு மொத்தமா ஒன்பது பேரை கைது பண்றாங்க. இந்த புழல் ஜெயில இந்த கைது செய்யப்பட்டவங்க அடைக்கிறாங்க. அதுல ஓம் பிரகாஷ் உட்பட ரெண்டு பேர் விசாரணையின் போதே உயிரிழந்துட்டானுங்க. ஜாமீன்ல இந்த மூன்று பெண்கள் வெளியே வந்துட்டாங்க. ஆனா வெளியே வந்தவொடனே எஸ்கேப், தலைமறைவு, ஹைட் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் போக எஞ்சி இருக்கவங்க இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜெகதீஷ் உட்பட நான்கு பேர் மட்டும்தாங்க. சென்னை பதினைந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் இருக்குல்ல, இந்த நீதிமன்றத்துல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இருபது வருஷங்களா விசாரணை நிலுவையில் இருந்துச்சுங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் விடிவு காலமே பிறந்திருக்கு. இப்ப நடந்திருக்குங்க வழக்கு விசாரணை. கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு பேர் சாட்சியம் வழங்கியிருக்காங்க இந்த கேஸ் சார்ந்து. நூற்றுக்கும் மேற்பட்ட சான்று ஆவணங்கள் இந்த கேஸ்ல சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி ஓராம் தேதி நீதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தீர்ப்பு வழங்கினாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் இந்த மூணு பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு அறிவிச்சிட்டாருங்க. ஆக்சுவலா இன்னும் ஒருத்தர் மிஸ் ஆகுதுல, சொல்ற வெயிட் பண்ணுங்க. கடந்த இருபத்தி நான்காம் தேதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டுச்சு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஜெகதீஷன், அசோக் இவங்க ரெண்டு பேருக்கும் நான்கு ஆயுள் தண்டனைகள், நான்கு ஆயுள் தண்டனைகள் ஓகேவா. ராகேஷுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள். சாதாரண குற்றமா பண்ணியிருக்கானுங்க இவனுங்க. அதுவும் இல்லாமல் இவ்வளோ வருஷம் ஜெயிலே இருந்திருக்கானு, கிட்டத்தட்ட இருபது வருஷமா. இது போக இந்த ஆயுள் தண்டனைகள் சாகர வரைக்கும் உள்ள இருக்க நிலைமை தான். இந்த மூணு பேருக்கும் சேர்த்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுச்சு. இதில் அந்த ஜெயில்தார் அந்த ஒரு பர்சன் மட்டும் மிஸ் ஆயிருக்கான் பார்த்தீங்களா, அவன் மேல இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலை. அதனால அவனை மட்டும் இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவனும் இருபது வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கான். இப்போ இந்த சம்பவம் பார்த்தீங்களா, ஆக்சுவலா தீரன் படம் பார்த்து முடிச்சுட்டு பல பெண்களே பயந்துருப்பீங்க. ஐயோ நம்ம வீட்டில் தனியா இருக்கும்போது இது போல கதவை தட்டி உள்ள வந்துட்டேன்னு என்ன பண்றது அப்படின்ற பயத்தை அந்த படம் நம்மளுக்கு கொடுத்துருக்கும். படமா இருக்கும் போதே சொல்றேன், நிஜத்துல அது போல் நடந்திருக்குன்னா எந்த அளவுக்கு இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. இது போல படங்கள் சம்பவங்கள்லாம் பார்த்துட்டு மக்கள் மனசுல ஆட்டோமேட்டிக்காக பயம் இருக்குமா இருக்காதா? நைட்ல யாராவது வராங்க, அவங்கள அப்ரோச் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னா அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா மக்கள் பேனிக்ல திருட வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா உண்மை அது கிடையாதுங்க. அதை பத்தி சொல்றப்ப ரெண்டாவது விஷயம் இப்ப நீங்க அதான் பார்க்க போறீங்க.
நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்க பர்கூர் இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு ரெண்டு மணி வாக்கிலங்க, அந்த அதிகாலை ரெண்டு மணி வாக்கில் ஒரு பெண் வீடு வீடாக போயிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே அந்த பெண் தான். வீடு வீடாக போனவங்க தனக்கு உதவி வேணும் அப்படின்னு கூச்சலிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேட்குறாங்க, ஷவுட் பண்ணி கேட்குறாங்க, எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, எழுப்பணும்னு கேட்குறாங்க. திடீர்னு வீடுகளுக்குள்ள நுழையவும் முயற்சி பண்ணியிருக்காங்க. இதுதான் பல பேருக்கு சந்தேகத்தை கொடுத்துருச்சு. உண்மையிலே ஹெல்ப் கேட்டு வந்திருக்கலாம், ஆனால் என்ன அவங்க அட்டம்ப்டெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. Because CCTV கேமராஸ்ல எல்லா காட்சிகளும் பதிவாயிருக்கு. இந்த சிசிடிவி காட்சிகள் இருக்குல்ல, அது வெளியானதாங்க, அவ்வளோதான். ஐயோயோ தமிழ்நாட்டில் இது போல நடக்குதா, அப்போ ஒரு லேடியை முன்னாடி அமுச்சிருவானுங்க, இவனுங்க பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க. இந்த அம்மா வந்துட்டு எதனா வீட்டு கதவை தட்டி வீட்டு கதவை திறந்துட்டாங்கன்னா உள்ளே போகிற மாதிரி போய் உதவி கேட்குற மாதிரி கேட்டு அந்த கும்பலை உடனே வர வச்சிருவாங்க போல இருக்கு, அப்புறம் வீட்டுக்குள்ள போய் திருடுவாங்க போல இருக்குன்னு மக்கள் அப்படி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பயப்பட்டதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இது போல சம்பவங்கள் நிறைய பார்க்குறாங்கன்னா பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் இதை மடை மாற்றி பல பேரை திருப்பி விட்டு டிபார்ட்மெண்ட் கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை தான் தப்புன்னு சொல்கிறேன். போலீஸார் இதை புகாராக எடுத்துக்கிறாங்க, இதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணை என்னென்ன தெரியுமா உண்மை தெரிய வந்துச்சு. அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் இருந்த அந்த அம்மா இருக்காங்களே, இவங்களும் கிருஷ்ணகிரியை சேர்ந்தவங்க தானா. அவங்களுக்கும் அவங்களோட கணவருக்கும் ஒரு பெரிய தகராறுங்க. அதில் அந்த கணவர் அவரோட கணவர் ரிலேட்டிவ்ஸும் இவங்களை போட்டு அடிச்சிருக்காங்க போல இருக்கு. இந்த அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக நைட்டே கிளம்பிட்டு இருக்காங்க, வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில தான் தாகம் பயங்கரமாக எடுத்துருக்கு போல இருக்கு. அந்த தண்ணி கேட்டு வந்திருக்காங்களாம். அந்த வீடுகள்ல இருந்து ஏன்னா தண்ணி கிடைச்சா நம்ம குடிச்சிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூடிய நடந்து போயிடுவோன்ட்டு. ஆனால் தண்ணி கேட்க வந்தவங்க சார்ந்து தான் நம்மளாம் திருடி நினச்சிட்டு இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அவங்களுக்கு அங்கே தண்ணியும் கிடைக்கல, கொடி நடையாக நடந்து அங்கே இருக்க மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்காங்க. இதுதான் ஃபேக்ட். ஆக்சுவலாக இந்த விஷயம் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டே ஒரு வார்னிங்கை முன் வச்சாங்க. உண்மை தெரியாமல் வதந்தியை பரப்பாதீங்கப்பா, ஏதோ இவங்களை திருடி திருடின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு இந்த விஷயத்தை விளக்கமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டு சம்பவம் முடிஞ்சிச்சா, மூணாவது பற்றி சொல்கிறேன். கரூரில் ரீசெண்டாக என்ன ஆயிருக்கு, நைட்டு நேரத்தில் கையில் உருட்டுக்கட்டையை தூக்கிக்கிட்டு சில மர்ம நபர்கள் வந்திருக்கானுங்க. ஒருத்தன் கிடையாதுங்க, ஒரு மூணு பேர் இருப்பானுன்னு நினைக்கிறேன். வரானுங்க, ஊரில் பெரிய தண்டி கட்டைகளை கையில் எடுத்துட்டு வரானுங்க, முகமூடி போட்டுக்கிட்டு வர்றவனுங்க. காட்சி தெளிவாக சிசிடிவி கேமராக்களில் பதிவாயிருக்கு. இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அதுவும் ஆண்கள் நிறைய பேரும் அலுவல் நிமித்தம் காரணமாக வேலைக்குன்னு போயிடுவோம். இரவு நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வராத நேரத்தில் வீட்டில் பெண்கள் மட்டும் தான் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிற வீடுகள் நிர்கதியாக இருக்குமா? இவனுங்களை மாதிரி எருமாடுங்க அங்கே வந்தாங்கன்னா என்னங்க ஆகுறது? அவ்வளோ பெரிய கட்டையை வச்சிருக்கான், பார்க்கும்போது நமக்கே பக்குன்னு இருக்கு, டேய் என்னடா பண்ண போறீங்க அப்படின்ட்டு. கரூர் போலீஸ் இந்த சம்பவம் சார்ந்த ஒரு அறிவுறுத்தலை மக்களுக்கு விடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரத்தில் வெளியே யாருமே தூங்காதீங்கப்பா அப்படின்றாங்க. மக்களுக்கான அறிவுரை. கதவை யாராவது தட்டுறாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணாமல் திறந்துடாதீங்க. ஒன்று அந்த கதவை லென்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க, அப்படின்னா சிசிடிவி கேமரா இருக்கும், அங்கேயே உள்ள இருந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியும். இதெல்லாம் செக் பண்ணாமல் கதவை திறந்துடாதீங்கன்றாங்க. திடீர்னு மின்சாரம் நின்றாலோ, இல்லைன்னா நாய்கள் குறைக்கிறது திடீர்னு அதிகரித்தாலோ, குழால தண்ணி திறந்து விட்ட மாதிரி சவுண்ட் எதனா கேட்டாலோ, உங்கள் வீட்டு மேலே கல் கூட விழுந்தாலோ நீங்கள் தயவு செஞ்சு கதவை திறந்து வெளியே வந்துடாதீங்கன்றாங்க. இது மக்களுக்கானது, மக்களே உங்களுக்கானது தான். தெளிவாக புரிஞ்சுங்க இந்த விஷயங்களை.
உங்கள் வீட்டு மேலே யாராவது ஓடுற மாதிரி உங்களுக்கு தோணுது, சத்தம் கேட்குது அப்படின்னா உடனடியாக போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ டிலே உடனே எடுத்துக்க வேணாம். திருடங்க வராங்கன்ற டவுட்டு வந்துட்டாலே நீங்கள் உடனே இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. மூணு சம்பவம் பார்த்துட்டோமா? நாலாவது சம்பவம் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்க சம்பவம் இது. கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய குடியிருப்பு பகுதிங்க. அங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள பின்புறம் வழியாக ஒரு கும்பல் நுழைஞ்சிருக்கு. உள்ளே வந்தவனுங்க ஒரே நாளில் பதிமூணு வீடுகளில் கொள்ளடிச்சிருக்கானுங்க. அதுவும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கே தெரியும், பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்றதே தெரியாது. அவங்க பேச வந்தாலும் இவங்க மூஞ்சி கொடுத்து பேசுகிற ஆட்கள் எண்ணிக்கை குறைவு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் என்ன நடந்தால் என்ன அப்படின்னா பல பேர் அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. பட்ட பகல நடந்திருக்குங்க இது. பக்கத்து வீடுகளில் ஆட்கள் இருந்தும் அந்த திருட வந்தவனுங்க கொஞ்சம் கூட பயப்படாம உள்ள இருந்து திருடிட்டு போயிருக்கானுங்க. என்னென்ன திருடி இருக்கானு தெரியுமா? ஐம்பத்தாறு சவரன் நகை, இது இல்லாம வெள்ளி நகைகள் வேற, இதுவும் இல்லாம மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கம். இது எல்லாத்தையும் அந்த பதிமூணு வீடுகள்ல இருந்து கொள்ளடிச்சிருக்கானுங்க. இந்த விஷயம் ரொம்ப பெருசாயிடுச்சுங்க கோவையில. ஏன்னா யோசிச்சு பாருங்க, பட்டப்பகல்ல ஒரே டைம்ல ஒரே நாள்ல பதிமூணு வீடுகளை கொள்ள அப்படின்றது. மக்கள் பயங்கர பேனிக்கு. ஐயோ என்னங்க எப்படி நடக்குது, ஆல்ரெடி செய்திகள் அப்படி கேட்டுக்கிட்டு திருட்டு கொள்ளன்னு, இதென்ன இவ்வளவு தூரம் மோசமா நாங்க இருக்க பகுதியில் நடந்துகிட்டு இருக்குன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பயத்தை போக்க வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் அரசுக்கும் போலீஸுக்கும் இருக்குல்ல. அப்பதான் உங்களுக்கு கிடைச்ச அங்க அடையாளங்கள் இருக்குல்ல, இதை வச்சு ட்ரேஸ் பண்ணும்போது தான் ஓ நீங்க தான் பண்ணிருக்கீங்களாடா அப்படின்ட்டு மூணு பேர் மேல சந்தேகம் வருதுங்க. இவனுங்க சேர்ந்து தான் இந்த திருட்டு வேலையில் ஈடுபட்டிருக்க விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்படுது. இதுக்கப்புறம் என்ன, அவங்களை ட்ரேஸ் பண்ற வேலையை போலீஸார் ஆரம்பிப்பாங்களே, ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு எங்க இருக்கானுங்கன்னு போலீஸார் ட்ரேஸ் பண்ணி போயிருக்காங்க. அப்போ போலீஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக இவனுங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, போலீஸை தாக்கவும் ட்ரை பண்ணியிருக்கானுங்களாம். அப்போ போலீஸார் துப்பாக்கி கையில் எடுக்காம வேற என்ன பண்ண முடியும், துப்பாக்கி எடுத்திருக்காங்க. இவனுங்க ஓடக்கூடாம இருக்கணுன்றதுக்காக, உயிர் போற அளவுக்கு இல்லைங்க, ஓடக்கூடாம இருக்கணுன்றதுக்காக சுட்டிருக்காங்க. மூணு பேருக்கு குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அந்த மூணு பேர் பயன்படுத்துகிற பைக்கு, ரெண்டு பைக்கு ஆக்சுவலாக இதில் தான் அந்த கோவை குடியிருப்பு பக்கத்துக்கு வந்திருக்கானுங்களே, அந்த பைக்கையும் சீஸ் பண்ணிட்டாங்க. அவனுங்க கொள்ளை அடித்த நகை பணம்லாம் இருக்குல்ல, அது சார்ந்த விசாரணையும் இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு அவனுங்கிட்ட. நாலு விஷயம் பார்த்தாச்சா, அஞ்சாவது விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். தென்காசி ஆலங்குளம் இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு காய்கறி கடை. இந்த கடையில் ஒரு லட்சம் ரூபாய் திருட்டு போயிடுச்சு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணியிருக்காரு அந்த கடையோட ஓனர். ஆய்வு பண்ணி பார்த்தப்ப ஃபோன் பேசினா அப்படியே ஒரு பையன் நின்றுக்காப்புல. இதுக்கப்புறமா கடையில் பெருசாக யாரும் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நோட்டமிட்டபடியே கல்லாப்பெட்டி வரைக்கும் வந்திருக்காப்புல. வந்தவர் கல்லாப்பெட்டியில் கையை விட்டு ஒரு லட்ச ரூபாய் திருடி இருக்கான். திருடிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கான். ரொம்ப சகஜமாக மக்களோட மக்களாக கலந்து எஸ்கேப் ஆயிருக்கான். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, இதுவும் போலீஸ் கிட்ட கிடைக்குது. வழக்கு பதிஞ்சு விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன பிரமாதம். அடுத்த ஆறாவது ஒரு விஷயம், நாகை, தக்கலை, குமரி இந்த பகுதிகளில் பல பைக்குகள் தொடர்ந்து திருடப்பட்டுட்டு இருக்கு. யார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மக்கள் பயத்தில் இருக்காங்க. பல பேர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பைக்கெல்லாம் வீட்டுக்காரர்கள் நிறுத்தி வைப்பாங்களா, அதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள நிறுத்த முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ தூரம் மக்கள் பயந்துருக்காங்க. இந்த விஷயம் போலீஸுக்கே பெரிய ப்ரெஷராக மாறிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, ஒன்று ஒன்றா பதிவாயிட்டு இருக்கு. அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. மற்ற வேலைகளை ஓரமாக வச்சுட்டு இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க, யார் அவனுங்க பிடிக்கணும் அப்படின்ட்டு விசாரிச்சு பார்த்தா நெல்லையை சேர்ந்த மாரியப்பன் ஒருத்தன், இருபத்தி ரெண்டு வயசு தான், அவன் தான் இந்த வேலைகளை பண்ணியிருக்கான். அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சா? இதில் கூடுதல் ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக சொல்லும் போது உங்களுக்கே மனசு வேதனையில் குமுறன்னு நினைக்கிறேன். ஏன்டா என்ன வயசாகுது, படிக்க வேண்டிய வயசு இதெல்லாம் பண்ணிலாம் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நாலு பசங்க, பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க, மைனர் பசங்க நாலு பேர். இந்த மாரியப்பா அவங்கள சேர்த்துக்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கான் ஃபுல்லாக. ஏழு பைக்குகளை அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க போலீசார். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். திருடர்களை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி தீவிரமான ரோந்து, ரோந்தை அதிகரிக்கிறது, ரோந்து போற ஆஃபீஸர்ஸ் எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் இவ்வளோ காலமாக ரோந்து அதிகரிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இது போல திருட்டுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னா எங்கேயோ லூப் இருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரியுதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோந்துன்ற விஷயத்தையும் தாண்டி புதிய அணுகுமுறை ஒன்றத்தை டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக கையில் எடுத்தே தீரணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் மக்களை நாம சேஃபாக வச்சுக்க முடியும். போலீஸோட வேலையை தலைய வேலை என்னங்க, மக்களோட பாதுகாப்புக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறதா. டிபார்ட்மெண்ட்டும் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க. அதை இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போனோம்னா புத்தாக்கமாக சில விஷயம் உங்களுக்கு இன்புட்டாக கொடுத்தே ஆகணும். அது என்ன பண்ண போகிறோம் டிபார்ட்மெண்ட், இதுக்கப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி நடந்துட்டு இருக்குன்னு உங்க முன்னாடி கொண்டு வந்து பொது வழியில போட்டு உடச்சிட்டேன். இதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்றதை பார்த்து எந்த அளவுக்கு இந்த திருட்டு எண்ணிக்கைகளும் குறையுதுன்றதை பார்த்து ஒரு வீடியோ தனியாக உங்களுக்கு போஸ்ட் பண்ற மக்களே. மக்களாகிய நீங்க தான் உங்களுக்கு பாதுகாப்பு முதல்ல, அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு போலீஸார் சார்ந்து எதிர்பார்க்க முடியுமே. ஸோ நீங்க சேஃபா இருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.